பழனிசாமி கூட இருக்க அத்தனை பேரும் தேர்தலில் நிக்கிறதுக்கு வரமாட்டாங்க. விஜய் எங்க இருக்காருன்னு வாயே திறக்கலையே, எங்க இருக்காருன்னு நோபடி நோஸ், வெளியில வரல, பேசல. ஆகவே அத்தனையும் பொய்யுங்க. பழனிசாமியோட சேர்ந்தாருன்னா விஜய் காணாம போயிடுவார். அவருக்கு இதே பழனிசாமி கதி தான் வரும். 10 தோல்வி பழனிசாமி கதி தான் விஜய்க்கு வரும். அதிமுகவை நம்பி விஜய் வர வேண்டியது இல்லை. எங்கேயாவது விஜய் கால் கிடைக்குமா அலையிற நிலைமையில தான் பழனிசாமி அலைஞ்சிட்டு இருக்கிறார்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நடந்தது இல்ல எதிர்க்கட்சி தலைவருடைய செயல்பாடு எப்படி இருக்கு எடப்பாடி பழனிசாமி?
இந்த செயல்பாடு ஒண்ணுமே இல்லைங்க. இது காட்டு மிராண்டித்தனமான கூச்சல். அதுக்கே இந்த கவர்மெண்ட் வேடிக்கை பார்க்குறாங்க, எனக்கு ஒன்றும் புரியவே மாட்டேங்குது. பாட்டு கத்துறாரு, என்ன கத்துறாரு, என்ன பேசுறாரு, அழுத்தம் கொடுக்கலன்றாரு. எந்த பிரச்சனை, என்ன அழுத்தம் கொடுக்கறது இருக்கீங்க? எல்லா அழுத்தத்தையும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அவங்கள திருப்பி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர்களோ யாரோ கேட்டிருக்கணும் எங்க அசம்பிளியில. இவர் அழுத்தம் கொடுக்கறதுக்கு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்காரு நாடாளுமன்றத்துல? எங்க இருந்து அழுத்தம் கொடுக்கறது? ஜீரோல இருக்கு. நீ நாடாளுமன்றத்துல ஜீரோல எம்பி இல்லாம உட்கார்ந்துட்டு அசிங்கம் இல்லை, அதில் அழுத்தம் கொடுங்கன்னு சொல்லி இன்னொருத்தங்களை போய் வேகமா ஃபோர்ஸ் பண்ணி கேட்கறதுங்கிறது ஒரு அது ஏன்னோ காட்டு கத்தல் கத்தி. நான் என்ன கேட்கிறேன், மாண்பு முதல்வர் அவர்களையும் சபாநாயகர் எல்லாத்தையும் என்ன முடிவில் இருக்கீங்க? பழனிசாமி இல்லாம அசம்பிளி நடக்காதா? பழனிசாமி வச்சு நடத்தினாதான் அது வந்து சட்டமன்றமா இருக்குமா? எனக்கு புரிய மாட்டேங்குது எனக்கு. அது பழனிசாமி வச்சு கேம் ஆடிட்டு இருக்கான். அதாவது ஒரு முட்டாள் கிடைச்சிட்டான்னு அவன் கத்துட்டும் கெலட்டா போட்டு எது வேணாலும் பண்ணிட்டோம் நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு புரியல. தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு வரைமுறை இல்லாத முறையில கத்தி அழுத்தம் கொடுக்கல அழுத்தம் கொடுக்கலன்னா என்னத்தை அழுத்தம் கொடுக்குறது? பஞ்சாப் விவசாயிகள் வந்து ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ண சொல்லி டெல்லி பார்டர்ல உட்காந்து எத்தனை பேர் செத்தாங்க. அப்பெல்லாம் என்ன இவர் அழுத்தம் கொடுத்து கிழிச்சாரு முதலமைச்சராக இருக்கப்போ? என்னைக்காவது குரல் கொடுத்தது உண்டா? திரு ஐயா கண்ணை நான் தான் இங்கே தஞ்சாவூருக்கு கூப்பிட்டு வந்தேன். அவரை பழனியில் இருந்தார், ஒரு கிளட்டாகி போச்சு, இங்கே கூப்பிட்டு வந்தேன் நான். அன்னைக்கு விவசாயிகள் மாநாடு நடந்தப்போ அவர் கேளுங்க சொல்லுவார். அவர் நான் தான் கூட்டு போய் உள்ளே போய் மிஸ்டர் தம்பிதுரையை வச்சு கூட்டு போய் மினிஸ்டர் பார்க்க வச்சோம் உள்ளார. வா ஏதோ காய்ச்சி மூச்சுன்னு கத்தி நீங்க அழுத்தம் கொடுக்கல அழுத்தம் கொடுக்கல, நீங்க என்ன, நீங்க 4-4.5 வருஷத்துல நீங்க என்ன இவர் என்ன அழுத்தம் கொடுத்து என்னென்னலாம் கிழிச்சிருக்காரு மத்திய அரசு கிட்ட சொல்ல முடியுமா அவரால்?
இப்ப இந்த தவெகவுக்கு பாசிச பாஜகன்னு சொன்ன விஜய் அவர் கூட்டணியில் இருக்கிற அதிமுக வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறாரு எடப்பாடி.
விஜய்க்கு சப்போர்ட் பண்ணா பரவாயில்லைங்க. இப்ப ஆளை வச்சு விஜய் கொடியை பிடிச்சிட்டு அங்க பறக்குது பாரு, அங்க பறக்குது பாரு.
தலைவர் வந்து விவசாய படத்துல டிராக்டர்ல உட்காந்து இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி எங்கும் பறக்க வேண்டும் சின்ன கொடினார், பஞ்சம் இல்லையெனும் அன்ன கொடினார். அது மாதிரி தலைவர் இந்த கொடியை காமிச்சு, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா இருக்கின்ற கொடியை காமிச்சு, அந்த வள்ளல் தந்த கொடி போய் நீ யார் கொடியோ அவர் கட்சி கொடிய நம்ம அவன் கட்சிக்காரனே பிடிக்க வச்சு எவ்வளவு கேவலமான செயல். ஆகவே அது சரியான முடிவில்லை. எங்கேயாவது நான் தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேனே, விஜய் கால் கிடைக்குமான்னு அலைகிறாங்க. அவர் விஜய் கான்டாக்ட் யார்கிட்டையும் இல்லை. இப்ப கூட எனக்கு வந்த செய்திப்படி எப்படி வந்துச்சுன்னு கேட்காதீங்க, வருது. அதனால உங்களுக்கு தஞ்சாவூர்ல சொல்லிடுறேன். இந்த கிரிமினல் கேஸு, ஜெயிலுக்கு போனவங்க, வழக்குகள் நிலுவையிலிருந்து ரொம்ப மோசமான வழக்குகள் இருக்கவங்களோடலாம் விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கு தயாரா இல்லையா? அவங்க நடத்துகிற கட்சி அவங்கள கூப்பிட்டு பேசுறதுக்கோ கூட்டணி வச்சுக்கிறதுக்கோ தயாரா இல்லை. இவங்களே சொல்லிக்க வேண்டியதுதான், விஜய் யாருக்கும் கிடைக்கவும் இல்லை, யார்கிட்டையும் பேசவும் இல்லை. நான் கரூர் போயிருக்கணும்னு தான் அவரை பற்றி விரும்பி சொன்னேன். அவர் கரூர் போகலை, பணத்தை கொடுத்துட்டு கம்முன்னு இருக்கார். கரூர் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆகவே சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷனுக்கு இது போயிடுச்சு இந்த மேட்ரு. ஆகவே அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போன ஆளுங்களோடலாம் கூட்டணி வச்சுக்கிறதுக்கு அவர் தயாராக இல்லை. அதை நான் முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். தெரியாமல் பல பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் உங்கள் ஊரில் அடிக்கடி தினம் காலையில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறவர் நான் அன்போட கேட்டுக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமியை தூக்கி போட்டு வேற யார் வந்தாலும் நாங்கள் ஒத்துக்கிறோம், பிஜேபியில் கண்டினியூ பண்ணுறோன்னா இது என்ன கொள்கை இது?
யார் சொல்லியிருக்காரு?
நீங்க சரி, நீங்களே புரிஞ்சுக்க, உங்களுக்கு தெரியும். அது வந்து என்ன, பிஜேபியோட கண்டினியூ பண்ணிக்கிறேன், நான் பழனிசாமி மாத்திரம் எடுத்தா போதும். நடுவில் ஏன் போனீங்க? தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செய்யறேன்னு ஏன் சொன்னீங்க?
நீங்க இந்த ஆரிய உதயகுமார் எக்ஸ்பைரி டேட்டான்னு சொன்னீங்க.
டெல்டாக்காரன் சொல்றாரு. ஆனா வந்து கரூருக்கு உடனே போனாரு. ஆனா இங்க ஒரு டெல்டால வந்து விவசாயம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
சார், அதை தான் நான் எடுத்தேன்.
ஆனா முதலமைச்சர் வந்து எதுவுமே பண்ணலையா?
இல்லை, அதை தான் நான் எடுத்த அந்த பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரியும் கஜா புயல் அப்போ 3 ட்ரக்கு என்னுடைய தலைமையில 3 ட்ரக்கை இங்க அனுப்பிச்சோம்.
ஓ ஓ
அப்ப இருந்த மாவட்ட கழக செயலாளர் மற்றவங்களுக்கு சொன்னா கலெக்டர் அதை மென்ஷன் பண்ணாரு, இந்த மெட்டீரியல் ரொம்ப நல்லா அனுப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி. அப்ப வந்தாரா பழனிசாமி முதலமைச்சராக இருந்த அந்த பக்கம் வந்திருப்பாரா? இந்த தஞ்சை மண் தஞ்சை மண்டலம்னு சொல்றாரு, விவசாயிகள் இங்க கால் எடுத்து வச்சு பார்த்துருப்பாரா?
நான் கேக்குறது முதலமைச்சர் சொல்றாரு. திருவாரூர் சேர்ந்த முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து டெல்டாக்காரன் டெல்டாக்காரன் சொல்றாரு. ஆனா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனா வந்து இன்னும் வந்து அவர் பார்க்கல, அதை பத்தி ஒரு இன்னும் பேச மாட்டாம இருக்காரு அவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
யாரு முதலமைச்சர்? இப்பதானே உங்க ஊருக்கு வந்து போனாரு. நான் சப்போர்ட்டா பேசல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இங்க வந்து போனாரு. இப்ப இப்ப
இப்போ விவசாய நிலங்கள்லாம் பாதிச்சிருக்கு, நெல்லெல்லாம் முளைச்சி மழையால பாதிப்பு ஏற்பட்டிருக்கு.
பாதிப்பு சொல்றாங்க.
அதை வந்து அவங்க செய்யணும். Tamil Nadu government definitely they must involve. அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணுன்றது எனக்கு மாற்று கருத்தே இல்லை. நான் உங்கள்கிட்ட பெரிய விஷயத்த சொன்னேன், இது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அரசியல் அம்மா காலத்திலிருந்து தலைவர் காலத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். என்ன நினைக்கிறாங்க முதல்வரும் சபாநாயகரும் சட்டமன்றம்னு நினைச்சா இந்த ஜோக்கரை வச்சு சபாநாயகர் இந்த சட்டமன்றத்தை நடத்தினாதான் அது சட்டமன்றமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. எந்த ஜோக்கரு? பழனிசாமியை வச்சு இந்த சட்டமன்றத்தை நடத்தினாதான் இது சட்டமன்றமா இருக்கும். இவர் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து எதிர்கட்சி தலைவர்லாம் நடத்துறதுக்கு விருப்பம் இல்லை. அதனால அவர் காட்டு கத்தல் கத்த விட்டுட்டு இவங்க வேடிக்கை பார்க்குறாங்க. அவர் ஃபோர்ஸ் பண்ணல, ஃபோர்ஸ் பண்ணல, பிரச்சனை எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணலன்னா எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அவர் என்ன பேசுறாருன்றது புரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை ஒன்றும் என்ன. அதனால உங்களுக்கு வந்து அது என்ன பிரச்சனைன்னு அவர் தான் தெளிவுபடுத்தணும். 4-4.5 வருஷமா ஒரு ஸ்கீம் இல்லைங்க. அம்மா
இல்ல, நீங்க இவர் ஆர் உதயகுமார் வந்து இவர் நீங்க சொன்ன அந்த தஞ்சாவூர்ல அடிக்கடி பேட்டி கொடுக்குறவர் வந்து எக்ஸ்பைரி டேட்டா அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
அவர் ரொம்ப யோகியவர், யோகியமானவர். அவர் வந்து பாலிவுட், அதாவது அவருக்கெல்லாம் வந்து இவரை என்னவோ சொல்லிட்டு போகட்டும் தினகரன், நான் அந்த விஷயத்துக்கு வரல. அது கரெக்டா இல்லையா, எக்ஸ்பயர் ஆன மருந்தா இல்லையான்றதுக்கும் வரல. நான் என்ன கேட்குறேன் உதயகுமார்னா, என்ன யோகியது இருக்கு? RSS இது இப்ப இந்து முன்னணி கூட்டத்துல மேலே ஏறி கலந்துக்கிறதும் RSS கூட்டத்துல கலந்துக்கிறதும் துண்டை எடுத்து போடுறாரு சார். பிஜேபி துண்டை எடுத்து யாருக்கு நயினார் நாகேந்திரனுக்கு போட்டு, அந்த பாரதிய ஜனதா துண்டை கொண்டு போய் போட்டு அழகு பாக்குறீங்கன்னா நீங்களாம் அம்மாட்ட இருந்து வளர்ந்து வந்தவங்களா சொல்லுங்க பார்ப்போம். இன்னொருத்தங்களை பேசுறதுக்கு பின்னாடி நம்ம முதுகு திரும்பி பார்க்கணும், என்ன பேசுறோம் அப்படின்னு சொல்லி. ஆகவே உதயகுமார் என்ற ஆள்லாம் வந்து மாறி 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 பேசுறதுல தான் கண்ணு கருத்துமா இருக்காரு. எங்க போச்சுங்க, சவுத்தே தோத்து போச்சே. இப்போ எலெக்ஷன் வந்து என்ன ஆக போகுது? உதயகுமார் அவருடைய தொகுதியில் நின்று ஜெயிச்சுருவாராமா? இந்த கூட்டணி இல்லாம இங்க உள்கட்சி பிரச்சனை, வீட்டு பிரச்சனைய சால்வ் பண்ணாம இந்த கட்சி இனிமேல் ஜெயிக்க போறது இல்லை. வேற வேதனையோட சொல்றேன் நான். ஆகவே எல்லோரையும் சேர்த்து போகணுன்ற மனப்பக்குவம் இல்லாத பழனிசாமியும் உதயகுமாரும் மற்றவர்களும் எதையுமே இங்க வந்து சக்சஸ் பண்ணவே முடியாது. அவங்க பெரிய படுதோல்வி தான் ஏற்படும். அதுல மாற்று கருத்து எனக்கு கிடையாது. உதயகுமார் முதல்ல அவரை திருத்திக்கிறத பார்க்கட்டும். பழனிசாமிக்கு ஜால்ரா அடிச்சு ஒன்றும் ஆக போறது இல்லை. பழனிசாமியை தூக்கி நிறுத்தி இன்னொரு உண்மையும் சொல்றேன் நான் இப்போ தஞ்சாவூர்ல வச்சு உங்களுக்கு சொல்றேன் நான் இன்னைக்கு பழனிசாமி கூட இருக்க இரண்டாம் கட்ட தலைவர்கள், நான் பேரை சொல்ல விரும்பல, நல்லா இருக்காது, என்னோட பேசிட்டு இருக்காங்க. அவங்க ரொம்ப கிளியரா இருக்காங்க. ஒரு தடவை சொல்லிட்டாரு, தோத்தாலும் கொள்கை தான் முக்கியம்னு. எந்த கொள்கையும் கோட்பாடும் ஒரு வெங்காயமும் தெரியாது இவருக்கு. ஒரு காட்டு மிராட்டிக்கு என்ன தெரியும்? கொள்கை அதிமுக கொள்கை பத்தி இவருக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா இவர் அதை பேஸ் பண்ணி கட்சி தோத்துரும், ஆனா கொள்கை மாத்திரம் தோக்க விட மாட்டோம்ட்டாரு. இப்ப கூட இருக்க தலைவர்கள் பூரா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, பூராவுமே பழனிசாமி கூட இருக்க அத்தனை பேரும் தேர்தலில் நிக்கிறதுக்கு வரமாட்டாங்க.
எந்த தொகுதியிலையும் நிக்கிறதுக்கு வரமாட்டாங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் நடக்க போகுது. ஆகவே கம்ப்ளீட்டா they are not interested. Palaniswami வேட்பாளரை தேடி அலைகின்ற சூழ்நிலை 2026 வரும். ஆகவே அவங்க ரெடியா இல்லை.
இல்ல சார், அதிமுக விஜய் கூட்டணி அமைச்சு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற போறதாக ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு மக்கள் ஒரு பெரிய கருத்து இருக்கு.
சார், இந்த விஜய் பத்தி சொல்றப்ப
அதனால வந்து ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு. ஆனா வந்து திமுகவும் மற்ற கட்சிகளும் வந்து பயப்படுறாங்க.
இல்லை, அதாவது இப்போ விஜய் யார்கிட்டயோ சொன்னாரா நான் கூட்டணிக்கு வரேன்னு? விஜய்ன்ற தவெகவினுடைய தலைவர் இவரோட நான் வரேங்க கூட்டணிக்கு, பழனிசாமி என்னை ஏத்துக்கிட்டேங்கன்னு சொன்னாரா? ஏற்கனவே புஸ்ஸி ஆனந்த் கூட்டணி இல்லைன்னாரு. அதுக்கு முன்னாடி எப்ப சொன்னாரு விஜய்? இவங்களா ஏதாவது ஊத்தி மொழிவி அதுக்கு ஒரு சாயம் பூசி ஒரு வர்ணத்தை கொடுத்து ஒரு ஃபிகரா பண்றாங்களே தவிர விஜய் எங்க இருக்காருன்னு வாயே திறக்கலையே, எங்க இருக்காருன்னு நோபடி நோஸ், வெளியில வரல, பேசல. ஆகவே அத்தனையும் பொய்யுங்க. அதாவது தனியா நடக்க முடியல, துணைக்கு யாராவது 2 பேர் வேணும், கூட கூட்டு போகணும். ஆகவே முதல்ல தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்க பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு அடுத்த கட்சியை பத்தி பேசணும். இன்னைக்கு நான் சொல்றேன், அந்த கட்சி அவர் சக்சஸ் பண்ணி கொண்டு வர்றது அப்புறம் பழனிசாமியோட சேர்ந்தாருன்னா விஜய் காணாம போயிடுவார். அவருக்கு இதே பழனிசாமி கதி தான் வரும். 10 தோல்வி பழனிசாமி கதி தான் விஜய்க்கு வரும். ஆகவே பழனிசாமியோடலாம் விஜய் சேருவார்னு கனவுல நினைக்காதீங்க. அப்படி ஒரு அவங்களுக்கு ஒரு எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், யார் கூட சேர்ந்தாலாவதுன்னு பழனிசாமி நினைக்கலாம். நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், சேர்றதாவே வச்சுக்கோ. நீங்க கேட்குறீங்க 2 பேரும் சேர்றாங்கன்னு, யார் முதலமைச்சர்? விஜய் முதலமைச்சரா ஏத்துக்கணும், விளையாட்டுத்துறை அமைச்சரா பழனிசாமி ஒத்துக்கணும். இது ரெண்டும் நடக்குமா? அப்போ ஒத்துக்கிட்டு பிச்சை கேட்டா அந்த பிச்சையை போடுறதுக்கு விஜய் தயாரா இருக்கணும். அதுதான் ஸ்டேஜ். இப்போ அதிமுகவை நம்பி விஜய் வர வேண்டியது இல்லை. எங்கேயாவது விஜய் கால் கிடைக்குமா அலையிற நிலைமையில தான் பழனிசாமி அலைஞ்சிட்டு இருக்கிறார்.
Okay sir, thanks sir.
இப்ப Karur போறதுக்கே விஜய்க்கு வந்து அவங்க வந்து அனுமதி மறுக்கிறாங்க.
Thank you. இல்ல கணுமை அது, அதாவது நான் என்ன சொல்றேன்,
அன்னைக்கே வந்து அவர் வந்து அந்த கரூர் விட்டு கிளம்பல, அவர் பைபாஸ்ல போய் நின்று இருந்திருக்காரு. நின்றுட்டு காவல்துறை வந்து கேட்டிருக்காரு, நான் போய் பார்க்கணுன்ற, இல்ல நீங்க வந்தாங்க கலவரம் வந்துடும், அதனால போகக்கூடாதுன்னு சொல்லி விஜய் வந்து தடுத்து காவல்துறை எடுத்திருக்காங்க. தமிழக அரசு வந்து இது பண்ணிருக்காங்க.
நான் என்னை விட ஒரு வயசுல சின்னவர், அவர் மேல ஒரு மரியாதை இருக்கு எனக்கு. அவங்க அப்பா எனக்கு ரொம்ப வேண்டியவர். நான் என்ன சொல்றேன், அரெஸ்ட் பண்ணட்டும்ன்றேன். 41 பேர் இறந்துட்டாங்கல்ல, அரெஸ்ட் பண்ணட்டும். தடுக்கிறாங்கல்ல, மீறி போங்க உள்ளார. எவ்வளோ பார்த்துட்டேன் என் லைஃப்ல 3 தடவை தப்பிச்சிருக்கேன். மர்டர் பண்ண ட்ரை பண்ணான். தமிழ் கன்னடா கலாட்டா வந்தது கர்நாடகாவில். என் வீடெல்லாம் அடிச்சு சூறையாடினாங்க. அம்மாவும் ஏன் கலைஞர் எல்லாம் அம்மா கூட்டி எஸ்.எம். கிருஷ்ணாவோட பேசுறாங்க, கலைஞர் கண்டிச்சு பேசுறாரு. அரசியலுக்கு வந்துட்டோம் சார். பொது வாழ்வுல 41 பேர் சாகரா, நம்மளும் நம்ம சாக போக வேண்டியதுதான். ஆன்டிசிபேட்டரி பெயில மூவ் பண்ணக்கூடாது. சிபிஐ கையில் எடுத்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் போக வேண்டியதுதான். பர்மிஷன் கொடுக்கல நான் போறேங்கன்னு. பர்மிஷன் கொடுக்கலன்றது தமிழ்நாடு கவர்மெண்ட் இது வரைக்கும் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கலன்னு சொல்லலை. அவரும் எனக்கு வந்து பர்மிஷன் இன்ன வரைக்கும் கொடுக்கலன்னு அவரும் வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க.
இல்ல, சொல்லும்போது இப்ப போலீஸை பாராட்டி தான் பேச ஆரம்பிக்கிறாரு.
பாராட்டி ஆரம்பிக்கிறாரு.
பாராட்டி தான் ஆரம்பிக்கிறாரு.
ஆமா, ரெண்டையும் பண்ணிட்டாரு. பாராட்டியும் போலீஸை பேசினாரு. அப்புறம் ஒரு 2 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஸ்டேஜில்
திமுக விமர்சனம் பண்றாரு.
விமர்சனம் பண்றாரு. ரெண்டுமே அங்க நடந்திருக்கு. போலீஸை அவருக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவமிக்க தலைவர்கள் பக்கத்துல இல்லை. திட்டம் போட்டு உங்க ஒரு ஆளை மாட்டணும்னு நினைச்சா ஈஸியா மாட்டலாம். செருப்பு வருதே, எப்படி வருது செருப்பு? பந்து மாதிரி வருது, சிக்ஸர் அடிச்சா ஒரு மாதிரி வருது நீட்டா.
சார், 2026ல எப்படி இருக்கும்? நீங்க யாருக்கு கூட்டணி?
சார், இப்ப 2026ங்கிறது பழனிசாமி தலைமையில அந்த அணி அப்படியே தொடர்ந்துச்சுன்னா, நான் எனக்கு ஒன்றும் ஒளிவு மறைவே இல்லை சார். நான் இன்னைக்கு உண்மையை சொல்றேன். நான் தஞ்சாவூர்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா திருப்பி எனக்கு ஒரு 4-5 சீட்டு தரேன் சார். தஞ்சாவூர்லாம் கம்ப்ளீட்டா ஒண்ணுமே வராம போயிடும். தஞ்சை மண்ணில இருந்து ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னா ரெடி. நான் என்னுடைய அன்பு நண்பர்கள் சரி, ஓஎஸ் மணியனும் சரி, காமராஜும் சரி, சேலஞ்ச் பண்றேன். டெபாசிட் தவடிக்கலைன்னா நான் பேசிக்கிறேன். விஜயபாஸ்கரும் சேர்த்து புதுக்கோட்டையில் ஏதோ 2-3 சீட்டு வந்துச்சே தவிர சார், அதான் சொல்றேன், எனக்கு காதுக்கு வந்துருச்சு. நிக்கிறதுக்கு ரெடியா இல்லை. புது வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கிற எப்படியாவது பிடிங்கன்ற நிலைமைக்கு பழனிசாமி போயிட்டார். அதை தான் அவர் எல்லாருக்கும் சொல்லியிருக்காராம், புது வேட்பாளர் அப்படிங்க, செலவு நமக்கு அதிகமாக ஆகாது, பழைய ஆளுங்க யாரும் நிற்க மாட்டாங்க, கவலைப்படாது. இங்க இருக்கவங்களே இங்க இப்போ முன்னாள் அமைச்சர்கள் எம்எல்ஏ இருக்கவங்களாம் நிற்க மாட்டாங்க, நைஸா கழட்டுக்குவாங்க. இதுதான் உண்மை.
Thank you sir. Okay, thank you.
Thank you sir. Thank you sir.